அந்த காலத்தில் ஒரு சிவாஜி சார் நடித்த ஒரு படம் திருவிளையாடல், நிறைய பேர் பார்த்துருக்கீங்களான்றது தெரியாது. அதில் வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அவர் பாணபட்டருக்கு ஒரு சிஷ்யனாக வந்து ஒரு பாட்டு பாடுறதாக வரும். அந்த இடத்துல ஒரு இடத்துல வந்து நான் அசைந்தால் அசையும் புவி எல்லாமேன்னு வருவார். அதேமாதிரி நிற்கும்போது நிற்கிற மாதிரி வரும். இசை கேட்டால் புவியாடும் அப்படின்ற பாட்டும் நம்மளாம் கேட்டிருக்கோம். இசைன்றது மனிதனுடன் ஒரு வாழ்க்கையில் முழுமையாக சேர்ந்து விட்ட ஒரு அங்கம் வகிக்கக்கூடிய ஒரு விஷயம். இசைக்கு பல ஒரு பக்தியை உருவாக்கக்கூடிய ஒரு பெரிய தகுதி இருக்குது. இசை தான் வந்து ஒரு காலத்தில் பல ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு முன்னால் கடவுளை நோக்கி போகக்கூடிய பாதையில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமாக கருதப்பட்டது இசை. ஒரு முறை சார்ஜி மகாராஜ் வந்து ஒரு மியூசிக் கான்சர்ட் அட்டன் பண்ணதாக சொல்லுவார். அப்போ வந்து ஒரு வெளிநாட்டு பாடகி ஒருத்தர் வந்து பாடுறதாகவும், அவங்க அந்தளவுக்கு பக்தியோடு பாடும்போது அவங்களுடைய கான்ஷியஸ்னஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய உணர்வு நிலை கிட்டத்தட்ட மைண்ட் ரீஜன் வரைக்கும் எக்ஸ்பேண்ட் ஆகி வருதுன்னு சொல்லுவார். மைண்ட் ரீஜன்றது கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 1000 வருடங்களுக்கு மேலே 24 மணி நேரம் தியானம் தொடர்ச்சியாக செய்து ஒவ்வொரு வாழ்விலும் மீண்டும் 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 பிறக்கும் பொழுதும் பிறந்ததிலிருந்து இறக்கும் வரை 24 மணி நேரமும் தியானம் செய்து 1000 வருடங்களுக்கு மேலே தியானம் செய்யும்போது வரக்கூடிய ஒரு நிலையை வெறும் அந்த 5 நிமிஷம் பாட்டு பாடுற ஸ்டேஜில் வரதாக சொல்லுவார். ஆனால் அடுத்த லைனில் அவரே சொல்கிறாரு, அப்படி வரக்கூடிய அந்த பாடகி கூட பாட்டு முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய கான்ஷியஸ்னஸ் வந்து ஒரு நார்மல் ஸ்டேஜுக்கு வந்துடுது. நம்மளுடைய ஆன்மீக பாதையில் ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம் அது. கிறிஸ்துவ கலாச்சாரமாக இருந்தாலும் மதமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய கலாச்சாரமாக இருந்தாலும் சரி, இந்து மதம், சீக்கிய மதம், எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா இந்த பாடல்கள், சூஃபிசம்லேயும் பாடல்கள் உண்டு. கிறிஸ்டியானிட்டியில் பார்த்தீங்கன்னா காயர்னு சொல்லி சண்டே மாஸில் பாடுவாங்க. நம்மளுடைய மதங்கள்லேயும் பார்த்தீங்கன்னா கோயிலில் இந்த பாடக்கூடிய ஒரு விஷயம் உண்டு. இது எதற்காக அப்படின்னு சொல்லி உண்மையாகவே பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு மியூசிக்குக்கு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்ற ஒரு சக்தி இருக்குது. நீங்கள் நல்லா பாடுறவங்களை கவனித்து பாருங்கள், ஒரு உச்சஸ்தாயியில் அந்த பாட்டோடு ஒட்டி பாடி மேலே வரும்போது பார்த்தீங்கன்னா அவங்க கண்ணு தானாக மூடிடும். கண்ணு மட்டும் மூடாது, சில இடங்களை பார்த்தீங்கன்னா அவங்களோட கண்ணுலேருந்து ஒரு கண்ணீர் துளி வரதை கூட நீங்கள் பார்ப்பீங்க. எதனாலனா அவங்களுடைய உடலும் மனமும் இதயமும் கடவுளுடன் அந்த நேரத்தில் ஒன்றாகி விடுகிறது. இது வந்து ஒரு அவேர்னஸ் உடைய ஃபஸ்ட்டு ஸ்டேஜ். இது ஆனால் கல்மினேஷன் ஸ்டேஜ் இல்லைன்றது நமக்கு புரியும். ஒரு ஸ்டூடெண்ட் ஒரு ஆல்ஃபபெட், அது ஏவாக இருக்கட்டும் ஆனாவாக இருக்கட்டும், சரியாக நன்றாக எழுதுவதனால அவன் வந்து பெரிய படித்தவராக மாறிட முடியாது. அதன் மூலமாக வார்த்தைகள், வார்த்தைகள் மூலமாக வாக்கியங்கள், வாக்கியங்கள் மூலமாக பேராகிராஃப், அதுக்கப்புறம் கட்டுரை, கட்டுரை மூலமாக புத்தகம், இவ்வளோ எழுதி படித்து வரும்பொழுது தான் உண்மையாக படித்தவனாக மாறுறோம். ஸோ இசைன்றது நமக்கு ஒரு பெரிய ஒரு ஆன்மீக அவேர்னஸை கொடுக்குது, எந்த விதமான செலவும் இல்லாமல். ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொடக்க புள்ளி, அது முற்றுப்புள்ளி அல்ல. எப்படி வந்து ஒரு கோலத்துக்கு ஒரு புள்ளியை போட்டால் அது கோலமாக ஆகாதோ, பல புள்ளிகள் ஒரு ஸ்பெசிஃபிக் பேட்டர்னில் சேர்ந்தால் தான் அது கோலமாக ஆகிறது. இது வந்து தியானத்தினுடைய ஒரு தொடக்கப்படியாக நான் பார்க்குறேன். இந்த இசை என்பது ஒரு அட்வான்டேஜ் என்னென்னா, பிறந்ததுலேருந்தே நம்மளால் மழலையில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா குழந்தைய தூங்க வைக்கிறதுக்கு பாடுவாங்க, தாலாட்டு பாட்டுகள் இருக்குது. எழுப்புறதுக்கு கடவுளை பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் திருப்பதியில் காலங்காத்தால் 2, 2:30, 3 மணிக்கு பாட்டு பாடுறாங்க. இசைன்றது ஒரு இறை உணர்வை நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம். ஆனால் அந்த இறை உணர்வே உங்களுக்கு வந்து அந்த உண்மையான நிலைக்கு கொண்டு போகுமான ஐயப்பாடுகள் ஜாஸ்தியாக தான் இருக்குது. என்னுடைய உள்ளமும் என்னுடைய எண்ணங்களும் ஒன்றாக கான்சென்ட்ரேட் ஆகி ஃபோக்கஸ் ஆகி கடவுள்ன்ற நிலையில் தொடர்ச்சியாக இருக்குன்ற ஒரு அவேர்னஸை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம். பக்தின்றது ரொம்ப முக்கியமான விஷயன்றது எனக்கு புரியக்கூடிய ஒரு விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இசை. இந்த இசையில் நமக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தியானத்திற்கான ஒரு அருமையான முதல் படியாக இது அமைகிறது. தியானம்ன்றது என்ன? என்னுடைய மனதையும் என்னுடைய உள்ளத்தையும் ஒரே எண்ணத்தில் வைத்துக்கொண்டு தொடர்ச்சியாக ஒரு உயரிய காரணத்திற்காக என்னுடைய ஒரு ஃபோக்கஸை கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயம். இதை செய்யும்போது மெதுவாக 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 எவ்வளோ நேரம் நம்மளால் கண்ணை மூடிட்டு பக்தியுடன் ஒரு பாட்டை எவ்வளோ நேரம் பாட முடியும்? 5 நிமிஷம், 3 நிமிஷம், 1 மணி நேரம் பாடின எனக்கு தெரிஞ்ச பல பாடகர்கள், பல இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட், நிறைய Heartfulness ப்ராக்டிஸ்லேயே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய இன்ஸ்ட்ருமெண்டலிஸ்ட், பெரிய பெரிய பாடகர்கள், பெரிய பெரிய ஜாம்பவான்கள் கருதப்பட்டவர்கள். அது ஒரு மாலி அந்த காலத்து ஃப்ளூட் வாசித்தவராக இருக்கட்டும், என் ரமணி ஃப்ளூட்டிஸ்டாக இருக்கட்டும், சஷாங்க் இப்போ இருக்கக்கூடிய ஒரு ஃப்ளூட்டிஸ்டாக இருக்கட்டும், நம்மளுடைய கணேஷ் குமரேஷ் வயலினிஸ்டாக இருக்கட்டும், ஹரிபிரசாத் சௌரஷியா இந்துஸ்தானி மியூசிக்லேயே தன்னுடைய பேக்கெட்டில் போட்டவர், ஜாக்கிர் ஹுசைன், இதை மாதிரி பல பேர்கள் தியானம் நம்மளுடைய மூமெண்ட்டில், Heartfulness மூமெண்ட்டில் பண்ணுறாங்க. இவங்க எல்லாத்தையுமே நான் பேசும்போதோ பழகும்போதோ எனக்கு கிடைச்ச ஒரு விஷயம், அவங்க 1 மணி நேரம் 2 மணி நேரம் பாடும்பொழுதோ இல்லை இசை வாசிக்கும் பொழுதோ அந்த 1 நிமிஷம் 2 நிமிஷம் 3 நிமிஷம் தங்களுடைய மனசு அந்த குறிக்கோளுடன் ஒத்து இருக்குன்றதை அவங்களுக்கு புரியுதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அவங்க எல்லாருமே அவங்களுடைய வாழ்க்கையினுடைய அனுபவத்தின் மூலமாக எனக்கு சொன்ன ஒரு முக்கியமான விஷயம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த இசைன்றது ஒரு முதல் புள்ளி. இந்த இசையின் மூலமாக எப்படி மனது ஒருமித்து ஒரு கடவுள் இறை என்னும் குறிக்கோளை நோக்கி நம்ம போக முடியுன்றதை காட்டுதோ, இதுலேருந்து அடுத்த ஸ்டேஜ் தான் நம்மளுடைய தியானம். நீங்கள் அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ கண்ணை மூடி தியானம் செய்யும் பொழுது, நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி நம்மளுடைய இதயத்தில் உலகத்தில் வியாபித்திருக்கக்கூடிய இந்த கடவுளானது, கடவுளின் தன்மையானது ஒளி ரூபமாக இருக்கிறது அப்படின்ற அனுமானத்துடன் அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ ஒரு மணி நேரமோ உட்காரும் பொழுது என்னுடைய மனதில் எனக்கு வந்து இப்போ மியூசிக் தெரில அப்படின்னா என்னால் கடவுளை உணர முடியாதா அப்படின்ற ஒரு கேள்வி ஆட்டோமேட்டிக்காக வருது. இசை என்பது ஒரு பெரிய ஒரு வரம். எல்லாராலையும் பாத்ரூம் சிங்கர்ஸ் விட்டு கூட இருப்பாங்க. உண்மையாகவே இசையை இசை மாதிரி பாடுறதோ இல்லை இசை மாதிரி லயிச்சு சொல்லக்கூடிய அது லிரிசிஸ்டாக இருக்கட்டும், இல்லை இசை அமைப்பவராக இருக்கட்டும், ஒரு கண்ணதாசனோ ஒரு இளையராஜா சாரோ ரஹ்மான் சாரோ MS விஸ்வநாதனோ அது மாதிரி இருக்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு அரிய வாய்ப்பு. ஆனால் அனைவராலும் அந்த இசையினோட உண்மையான சாராம்சத்தை புரிஞ்சுக்கிட்டு என்னுடைய இதயத்தில் தியானத்தின் மூலமாக இசை என்ன தன்மையை கொடுக்குதோ அதை என்னோட இதயத்தில் கொண்டு வர முடியுன்றதை புரிய வைப்பதற்கு இது ஒரு முக்கியமான கேள்வியாக அமைகிறது. இசை ஒரு முதல் புள்ளி. இந்த இசையின் மூலமாக தியானம் என்ற விஷயத்தை புரிந்து கொண்டு பல புள்ளிகளை இணைத்து இறை என்னும் குறிக்கோளை நோக்கி அடைவதற்கான வாய்ப்புகள் நம்மளோட Heartfulness பயிற்சியில் நிறையா இருக்குன்றது இந்த கேள்வி நமக்கு புரிய வைக்குது.